Hello guys, welcome back to Royal Academy. So இன்றைக்கான வீடியோவில் வந்துட்டு ஒரு சிம்பிளான ரூல்ஸ் பேட்டர்ன் ஒன்று பார்க்கலாம் நம்ம. அது என்ன சொல்லி பார்த்தீங்களா இருந்தால் there is and there are. So அந்த there is and there ஆரை use பண்ணி எப்படி சிம்பிளான முறையில் நம்ம இங்கிலீஷில் சென்டென்ஸ் மேக் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த எளிமையான வழியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்களா இருந்தால் இந்த there is and there are use பண்ணக்குள்ள நம்ம பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால் நவுன்ஸ். ஸோ நவுன்ஸில் வந்துட்டு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஒரு நவுன்ஸ் வந்துட்டு என்னத்தை குறிக்குமாக இருந்தால் ஒரு பர்சனை பற்றி குறிக்கலாம், திங்ஸை பற்றி குறிக்கலாம், இல்லாட்டி அனிமல்ஸ், இல்லாட்டி ஃபீலிங்ஸ், இப்படியான விஷயங்களை வந்து குறிக்கிறது தான் வந்துட்டு நம்ம நவுன்ஸ். நவுன்ஸில் வந்துட்டு தமிழில் வந்துட்டு பெயர் சொற்கள்னு நம்ம சொல்லுவோம், சரியா? ஸோ இந்த நவுன்ஸை பற்றி பார்த்தீங்களா இருந்தால் இந்த நவுன்ஸ் வந்து ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று வந்து சிங்குலர் அண்ட் ப்ளூரல்னு சொல்லி பிரிக்கலாம். ஸோ சிங்குலர்னா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒருமையை தான் நம்ம வந்து சொல்லுவோம் சிங்குலர்னு சொல்லி. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பேனை, ஒரு பென்சில், ஒரு புக் அப்படி சொல்கிறது, சரியா? ப்ளூரல்னு சொல்லி என்னன்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால் பன்மையை நம்ம சொல்லுவோம், சரியா? அதே வந்துட்டு இப்போ ரெண்டு புத்தகம் இருக்குது, ரெண்டு பேன் இருக்குன்னு சொன்னால் அது வந்துட்டு பன்மை, ப்ளூரல்னு சொல்லுவோம், சரியா? ஸோ இப்போ நம்ம சிங்குலர் நவுனை நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம யூஸ் பண்ண போகிறது there is, there is. So இப்போ எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம். So there is a remote on the desk. There is a remote on the desk. இப்போ என்னையா, ஒரு ரெமோட் வந்துட்டு ஒரு மேசையின் மேலே உள்ளதுன்னு சொல்கிறாங்க, சரியா? ஸோ ஒரு மேசை மேலே வந்துட்டு ஒரு ரெமோட் ஒன்று உள்ளதுன்னு சொல்கிறாங்க, சரியா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம். There is a water bottle on my desk. There is a water bottle on my table. So ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் வந்துட்டு அந்த டேபிள் இருக்குன்னு சொல்கிறாங்க, சரியா? இப்போ உங்களோட ஃபோனை வச்சு பார்த்தீங்களா இருந்தால் உங்கள் ஃபோன் வந்துட்டு ஒரு டேபிள் இருக்குன்னு சொல்லலாம். எப்படின்னா there is a phone on the desk. There is a phone on the desk, சரியா? ஸோ இப்படி நம்ம there is use பண்ணி ஒரு சிங்குலர் நவுனை அட்டாச் பண்ணி நம்ம ஒரு சென்டென்ஸ் வந்துட்டு மேக் பண்ணலாம், சரியா? தேர் இஸ்க்கு பக்கத்தில் ஒரு சிங்குலர் நவுனை போட்டுட்டு நீங்கள் உங்களோட சென்டென்ஸ் வந்துட்டு எவ்வளோக்கு லென்த்தாக கேளுமோ லென்த்தாக்கி சொல்லலாம், சரியா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்களா இருந்தால் அடுத்து நம்ம யூஸ் பண்ண போகிறது தேரா. தேரா தேரான்னு என்ன சொல்லி பார்த்தீங்களா வந்து நம்ம ப்ளூரலை யூஸ் பண்ணுறதுக்கு, ஐ மீன் நம்ம ப்ளூரலை பயன்படுத்தி ஒரு சென்டென்ஸை நம்ம மேக் பண்ணுறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். There are two boys in my school. There are two boys in my school. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? ரெண்டு பொடியன், அதாவது ரெண்டு மாணவர்கள் என் ஸ்கூலில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க சார். ஸ்பெசிஃபிக்காக ஒரு இப்போ என்ன ஒரு ஆக்டிவான மாணவன் சொல்லாமே, இப்போ ஒரு there are two active students in my class room. There are two active students in my class room சொல்லலாம், சரியா? இப்போ ரெண்டு ஆக்டிவான மாணவர்கள் இந்த கிளாஸ் ரூமில் இருக்கான்னு சொல்கிறது, சரியா? தேரா தேரா தேராண்டா இருக்காங்கன்னு சொல்லி மீனிங்கில் வரும், சரியா? ஸோ இதை யூஸ் பண்ணி சிங்குலர் எடுத்தால் there is நீங்கள் போடலாம், ப்ளூரலாக இருந்தால் there are use பண்ணி நீங்கள் நிறைய சென்டென்சஸ் வந்துட்டு நீங்கள் கிரியேட் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் இங்கிலீஷில், அதுவும் சிம்பிளாகவே, சரியா? ஸோ இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம டூ பேட்டர்ஸ் பார்த்துருக்கோம், there is and there are. So இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துக்குமா இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போல் சிம்பிளான முறையில் வந்துட்டு உங்களுக்கு இங்கிலீஷில் லேர்ன் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இருக்குமா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, சரியா? ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட உங்கள் அனைவரும் சந்திக்கிட்டு நன்றி, பாய்.